Hello friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிவாவை பார்க்கறதுக்காக சிந்து பந்து மாறு வேஷத்தில் இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. நிறையா பார்த்தோம்னா குறும்புத்தனம் பண்ணுறாங்க. அந்த பாட்டி வேஷம் போட்டிருக்கிறதுனால என்னால் நடக்க முடியல, தூக்கிட்டு போ அப்படி இப்படின்னு சொன்னதுமே சிவாவும் அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்து அவங்கள பார்த்து பார்த்து ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அம்மா காமெடியாகவும் ஜாலியாகவும் இருக்குது. இப்போ கொண்டு போய் அவங்கள பெட்டில் படுக்க வச்சுட்டு என்ன ஏதுன்னு சொல்லி டெஸ்ட்லாம் பண்ணி அவங்க வயசு பேர்லாம் கேட்கும்போது அப்பயும் நிறைய காமெடிலாம் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே வீட்டில் காட்டுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் செம ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆறுமுகம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த இடத்துக்கு பைரவி வராங்க. வந்ததுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ பைரவி ரொம்ப தெளிவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, இப்போ காயத்ரியோட வாழ்க்கை வந்து நீங்கள்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து வீணாக்கிட்டோம். அதாவது அன்னபூர்ணி அத்தை வந்து மயக்கத்தில் இருந்தாங்க. அவங்க மயக்கம் தெளிகிற வரைக்குமாவது அமைதியாக இருந்திருக்கணும். மகா அத்தை பேச்சை கேட்டு காயத்ரியை வந்து எசகிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் இதில் எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. ஏன்னா செழியன் வர மண்டபத்துக்கு வந்து சொல்கிற வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி போய்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து என்னை கடத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் ஓடி போல கடத்திட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ நிறைய எனக்கு கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக ரொம்ப அழகாக பைரவி பேசுகிறாங்க. ஆனால் இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகம் தான் கொஞ்சம் விளங்காமல் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. அவருக்கு வந்து நம்பிக்கை அவங்க அப்படி அதாவது அந்த மாதிரி பேசுகிறாரு. இருந்தாலும் பைரவி எல்லா விஷயத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க. அவங்க காணா போனதாக இருக்கட்டும், சம்பத் மாறன் கடத்தலை அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், அடுத்து கல்யாணம் பண்ணுறதுக்காக மகா அத்தை பண்ண அந்த அவசரம் பண்ணதாக இருக்கட்டும், இப்போ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத நான் கண்டுபிடிப்பேன். நான் சஞ்சய் கிட்ட சொல்லி யார் கடத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிப்பேன். நான் சீக்கிரமாகவே இதுக்கு பின்னாடி இருக்க விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு நான் அதாவது காயத்ரி விருப்பப்பட்ட மாதிரியே செழியன் கூட சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆறுமுகமும் பார்த்தோம் அப்படின்னாக்கா குழம்பி போகிறாரு. ஏன்னா கரெக்டாக எல்லா உண்மையும் என்ன நடந்துச்சோ அந்த விஷயத்தை அப்படியே அவங்களோட கெஸ்ஸிங்கில் கரெக்டாக சொல்கிறாங்க. முதல்ல சூப்பராக ஸ்டோரியை ஒரு அளவு மாற்றுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இப்போ ஒரு வழியாக சம்மதிக்க வச்சு காயத்ரி கூட எசகியை வாழ வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வளைகாப்பு கண்ணீரும் கம்பளை பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனால் இது நிறைய படத்தில் பார்த்த ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இதில் அதிரடி மாற்றமாக அதை கண்டுபிடிச்சி செம சுவாரஸ்யமாக கொண்டு போய் இவங்களை அடித்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி ஓட விட்டு பறக்க விட்டாங்கன்னா அது கொஞ்சம் சூப்பரான ஸ்டோரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே யோசித்தேன். ஏன்னா அது ஒரு வழக்கமான கதையாக போயிடுமே அப்படின்னு அதை தான் பைரவி இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் மகா இவங்களையும் சும்மா சொல்ல முடியாது. நம்ம டேரக்டர் அடுத்து இவங்களுக்கு ஒரு ஹைலைட்டை கொடுத்து இவங்க நினச்ச மாதிரி காரியத்தை சாதிச்சு கொண்டு போனாங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிந்து பைரவி கதையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பயங்கர பரபரப்பு தான். அதனால் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே எசக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே மகா வராங்க. கோயிலுக்கு போகிறதுக்காக நீ வந்து போய் காயத்ரி கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ரூமுக்கு போகும்போது காயத்ரி புடவை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் எசக்கி வந்து எப்பயும் போல் ஒரு மாதிரி கெட்ட புத்தியோட பேசுகிறாங்க. அப்போ வந்து காயத்ரி பேசிட்டு கோவப்பட்டு அவங்கள வந்து அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கோவத்தோட இருக்காங்க. அதை போட்டு வைக்கிறலாம் தூக்கி போட்டு அப்படியே ரொம்ப வருத்தத்தோட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா சிந்து சரியான குறும்புத்தனம் பண்ணுறாங்க. பாட்டு பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே வர நர்ஸுக்கிட்ட வந்து அந்த சிவா டாக்டர் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உடம்பெல்லாம் வலிக்குது, நீங்கள் அமுத்தி விட்றியா இல்லை சினேகா டாக்டர்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னதுமே சிவா டாக்டர் உட்காந்து இப்போ கை காலெல்லாம் அமுத்தி விட்றாரு. செம சூப்பராக ஒரு மாதிரி காமெடியாகவும் ஃபன் கலாட்டாகவும் ரொமான்ஸாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போய் அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.